எனக்கு சில பேர் சொன்னதுதான் மேம், நீங்கள் சைக்காலஜிக்கலாக எங்களுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி இருக்குது, நீங்கள் என்ன ஒரு சைக்காட்டிஸ்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமா. அதோட
ஸோ சந்திரன் எடுத்துட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமையில வந்துட்டு சந்திர வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. பொதுவாக வந்து சந்திரனாலே அம்மா, நம்மளுடைய மனம், அப்படிதான் அந்த கிரகத்தினுடைய தன்மை. ஸோ நம்மளுடைய மனமும் சரி, நம்மளோட அம்மான்ற ஒரு விஷயமும் சரி, இது எப்பயுமே மாறாது. உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக போகுது, உங்களுடைய மனம் என்ன சஞ்சலப்படுது இல்லையா, ஸோ நீ சஞ்சலப்படாத, உனக்கான நிலைகள் நல்லதே நடக்க போகுது அப்படின்றதுக்கு தான் அந்த நிலாவினுடைய.
இப்ப ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த தருணத்துல முக்கியமா ஜாதகம் பார்க்கணும்?
இது மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா ஆகாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துறது பெட்டர். ஒன்றும் நம்ம பயங்கரமாக கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த கோவத்தை தணிக்கிறதுக்கு நம்ம ருத்ராட்சம் வேர் பண்ணி பாருங்களேன், கோவம் தணியும்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
ஸோ நீங்க மன ரீதியா நிறைய சொல்றீங்க மேம், இதுவே வந்து சரியாயிடும்ல? மன ரீதியா நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போதே ஆப்வியஸா வந்து அந்த கடவுள் பக்தி எல்லாம் சேர்ந்து வரும்போது நமக்கு தானாவே எல்லாம் சால்வ் ஆயிடுது.
நிச்சயமா நிச்சயமா மேம். எனக்கு சில பேர் சொன்னதுதான் மேம், நீங்கள் சைக்காலஜிக்கலாக எங்களுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி இருக்குது, நீங்கள் என்ன ஒரு சைக்காட்டிஸ்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதோட அந்த பக்தியும் சேரும் போது நமக்கு அப்படியே எல்லாமே சால்வ் ஆயிடுது.
நிச்சயமா. அதே எனக்கு ஒருத்தர் ஒரு டாக்டர் தான் சொன்னார், மேம் லைஃப்பில் லைஃப் கோச்சுன்னு போட்டுக்கோங்க, கவுன்சிலர்னு போட்டுக்கோங்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டு போனார்.
சூப்பர். இப்ப சந்திரதேவர் பத்தி நீங்க சொன்னீங்க இல்லையா மேம்? கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் அப்படின்னா சந்திரதேவர், சூரியன், இயற்கை இவங்களை சொல்லுவாங்க. சந்திரதேவர், சூரிய தேவர் இவங்களை வந்து வழிபாடுறதுக்கு என்ன முறை மேம்?
நிச்சயமா மேம். அதாவது ஒரு நம்மளோட ஜாதகத்துல சூரியன் பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நம்ம சூரியன் வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவோம். அதாவது காலையில எழுந்தோடனே நம்ம யாரை பார்க்குறோம், கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள்கள் யார் அப்படின்னா பஞ்சபூதங்கள்.
சூரியன்.
ஸோ பஞ்சபூதத்தை தான் நம்ம கடவுளாக பார்க்குறோம். அது என்னன்னா ஒவ்வொருத்தருடைய வழிபாட்டு முறைகள். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடே வேணான்னுவாங்க, பிடிக்காது.
ஓகே,
அப்போ நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இதுதான் நம்ம வந்து பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள் அடக்கிய சக்தி தான் நம்மளோட இறைத்தன்மையாக பார்க்கும். ஸோ இறைத்தன்மை நம்ம எந்த ரூபத்தில் வந்தாலும் கேட்டாலும் வரக்கூடிய ஒரு ஆள் தான். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே சூரியன் பிரச்சனை இருக்குது, எனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், என் லைஃப்பில் வந்துட்டு ஒரு முன்னேற்றமே இல்லை, என் பேர் வந்து ஒரு ஒரு நல்ல நிலைக்கு போகணும், ஒரு புகழ் அடையணும், ஒரு ஆசை அவ்வளோ ஒரு அங்கீகரிக்கக்கூடிய சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக சப்போஸ் அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில சூரிய வழிபாடு எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு. சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம் இல்லையா, ஓம் சூரிய நாராயணாய நமகோ அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும், நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம்.
கண்டிப்பா.
ஓம் சூரிய நாராயண நமக அப்படின்னு மட்டும் கூட சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை, ரொம்ப பெருசாலாம் நம்ம மொழி என்ன தெரியும். இப்போ ஒருத்தவங்க வந்து பக்கத்தில் தெலுங்குக்காரங்க இருக்காங்க, தெலுங்கு பேசுவாங்க. ஒருத்தவங்க ஹிந்தி பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, ஹிந்தியில் அவங்க கூப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆள்கிட்ட நம்ம என்ன பேசுவோம், நம்மள தானே பேசுவோம்.
ம்.
ஸோ உங்களோட மொழியில் நீங்கள் உங்ககிட்ட உங்கள் கடவுள்கிட்ட உங்களோட பிரார்த்தனையை சொல்லணும். உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் உங்களுக்கான ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும், என்ன தெரியுமோ சொல்லணும்.
அவ்வளோதான். காலையில் சூரிய வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. எது செஞ்சாலும் அதாவது ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு நிச்சயமா அந்த நேரத்தில் அவங்க எழுந்து செயல்பட ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களோட வளர்ச்சி அப்படின்றது வந்துருச்சுன்னே அர்த்தம்.
ரம்யமான நேரம். ஓகே.
அந்த சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏன் எழுந்திருக்கணுன்ற நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா அதான் காரண காரியம். ஸோ சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரி, அன்டைமில் வந்து தூங்கி பழகணும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற வேர்ல்டு வந்து டோட்டலாக கொலாப் ஆயிருக்கு. ஏன்னா எல்லாருமே நைட் டைம் ஒர்க்கர் ஆகிட்டோம்.
ஆமா,
ஏன்னா ராகுவினுடைய இது நிறைய இருக்குது, சந்திரனுடைய ஆக்டிவிட்டி பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்க நைட் டைம் தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ பகலெல்லாம் நைட் ஆயிடுச்சு, நைட்டெல்லாம் பகல் ஆயிடுச்சுன்ற மாதிரி.
கண்டிப்பா.
ஸோ இதனால உடல்நல சீர்கேடு அப்படின்றதும் அவஸ்தைப்படுறாங்க. நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஸோ சந்திரன் எடுத்துட்டோம் அப்படின்னா திங்கட்கிழமையில வந்துட்டு சந்திர வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. பொதுவாக வந்து சந்திரனாலே அம்மா, நம்முடைய மனம், அப்படிதான் அந்த கிரகத்தினுடைய தன்மை.
ம்.
ஸோ நம்மளுடைய மனமும் சரி, நம்மளோட அம்மான்ற ஒரு விஷயமும் சரி, இது எப்பயுமே மாறாது இல்லையா? அன்பு அப்படின்னாலே அம்மான்ற ஒரு அர்த்தம், அம்மா அப்படின்னாலே சந்திரன்றது.
கண்டிப்பா.
ஸோ இந்த நிலைகள் இருக்க போய் நம்மளோட மனசை சரி பண்ணக்கூடிய விஷயம் யாருன்னா அம்மா தான். அப்போ தாயார், எந்த தாயாரை வேணால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும், எனக்கு பக்கத்தில் வந்து கற்பகாம்பாள் இருக்காங்க, எனக்கு அந்த அம்மா பிடிக்கும் அப்படின்னா சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு தாயார் இருப்பாங்க இல்லையா, அந்த தாயாரை போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அதாவது சூரியன் அஸ்தமனமாகி உங்களுக்கு சந்திரன் நம்ம கண்ணுக்கு தெரிகிற டைம் பீரியடில் சந்திரனை பார்த்துட்டு நம்ம போய் வழிபட்டுட்டு அந்த அம்பாள் கிட்ட போய் நம்மளுடைய நிலை, எனக்கான கோரிக்கைகள் வைக்கிறேன், எனக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும், மனசார அவங்கள பிரார்த்தனை பண்ணிட்டு வச்சுட்டு வந்தீங்கனாலே போதும். ஆனால் ஈவினிங் டைமில் போகணும். அதுவும் பள்ளியறை பூஜைக்கெலாம் போயிட்டு ஒருத்தவங்க நைட் டைமில் போய் சப்போஸ் வீட்டில் குடும்ப கணவன் மனைவி பிரச்சனையாகவே இருக்குங்க, ஒரு திருமணம் ஆகவே இல்லை, தடுத்துக்கிட்டே இருக்குது, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா தொடர்ந்து ஒரு வெள்ளிக்கிழமையில இருக்கக்கூடிய நாளில் போயிட்டு பள்ளியறை பூஜைக்காக இவங்க வந்துட்டு ஒரு நம்மளால் முடிஞ்சது மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும். அங்கே வந்து நைட் டைமில் வந்து பால் காய்ச்சி எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுப்பாங்க.
ம்.
அந்த பால் பிரசாதத்தை வந்து நம்மளுடைய பால் கொஞ்சம் வாங்கி கொடுக்கலாம். நம்மளுடைய காசு போட்டு கொஞ்சம் பால் வாங்கி கொடுத்தாலும் சரி. அதே மாதிரி மல்லிகைப்பூ கொடுத்துட்டு அன்னைக்கு நாள் ஒரு பள்ளியறை பூஜைக்கு ஒரு பாட்டு பாடுவேன், அதை நிறைவு பண்ணுவாங்க. பொன்னுஞ்சல் சாங் பாடி உங்களுக்கு முடிவு பண்ணுவாங்க. அன்னைக்கு நாளை வந்து திருப்திப்படுத்துவாங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்குன்ற மாதிரி. ஸோ அந்த நாள் அந்த பூஜையில் கலந்துட்டு வந்தாலுமே சரி, திருமணமாகாத, திருமண தடை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை எல்லாமே ரெக்கவர் ஆகக்கூடிய நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
சூப்பர். இப்ப நிலான்னு நம்ம பேசும்போது, சந்திரதேவரை பத்தி பேசும்போது நிறைய பேருக்கு கனவுல நிலா வரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கனவுல நிலாவை பார்த்தா அதுக்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்குமா?
உங்களுடைய மனசுல என்ன விஷயங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுக்கான விடைகள் கிடைக்க போகுதுன்றது அர்த்தம், வேற எதுவும் கிடையாது.
ஓகே.
உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக போகுது. உங்களுடைய மனம் என்ன சஞ்சலப்படுது இல்லையா, ஸோ நீ சஞ்சலப்படாது, உனக்கான நிலைகள் நல்லதே நடக்க போகுது அப்படின்றதுக்குலாம் அந்த நிலாவினுடைய நம்ம பொதுவாக பாருங்களேன், எங்கேயாவது போனோம் அப்படின்னா அந்த நிலாவை பார்க்கும்போது ரொம்ப நம்மள அறியாத ஒரு சந்தோஷம்.
அமைதியா இருக்கும் மனம்.
ஆமாம், அந்த டைமில் ஒரு லாங் டிரைவ் டே சும்மா வாக் பண்ணிட்டு நைட் டைமில் போகும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு நிலை இருக்கும். ஸோ அதுதான் ஒரு நம்ம கூட கன்வே பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கவலைகள்லாம் தீரப்போகிறது, நீ கவலைப்படாது, உனக்கான ஒளியா நான் இருக்கேன். ஏன்னா ஏன் பஞ்சபூதத்துல நம்ம பார்க்கணும், நெருப்புன்றோம் இல்லையா, ஏன் விளக்கேற்ற சொல்றோம்? ஸோ விளக்குல வந்துட்டு ஒளி பொருந்திய ஒரு நம்ம ஒரு சின்ன விளக்கேற்றி வைக்கிறோம், அந்த ஒளியில தான் நமக்கு கடவுள் ஆத்மார்த்தமா நம்ம கூட கனெக்ட் ஆகுது.
அந்த மாதிரி வாழ்க்கையும் பிரகாசமாகும் அப்படின்னு.
நிச்சயமா அதுல எதுவும் மாற்றமே இல்லை.
இப்போ ஒரு மனுஷன் வந்து தன்னுடைய வாழ்க்கையில எந்தெந்த தருணத்துல முக்கியமா ஜாதகம் பார்க்கணும்?
பொதுவாக வந்துட்டு எல்லா டைம்லையும் ஜாதகம் பார்க்கணும் அவசியம் கிடையாது. ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறோம்னா இப்போ வந்துட்டு முந்திலாம் வந்து நம்ம திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு எடுக்கும்போது தான் பையனுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சொல்லுவாங்க.
ஜாதகம் பார்ப்பாங்க.
ஐயோ நல்ல நேரம் வந்துச்சா பாரு, பையனுக்கு வயசாகிட்டே போகுது, பேரனுக்கு வயசாகுது, ஒரு கல்யாணம் பண்ணி பார்த்துட்டேன்னா எனக்கு நிம்மதியாக போயிடுவேன் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க.
கண்டிப்பா.
ஸோ பொதுவாக வந்துட்டு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் இப்போல்லாம் பார்த்தோம் அப்படின்னா படிக்கக்கூடிய விஷயங்கள், நான் ஒரு முக்கிய படிப்பு எடுக்கிறேன், எனக்கு இந்த படிப்பு செட் ஆகுமா ஆகாதா, இல்லை நான் வந்துட்டு இந்த எந்த ஃபீல்டு எனக்கு சூட்டபுளாக இருக்கும். இப்போ நிறைய பேர் என்னை மட்டும் கனெக்ட் பண்ணுறாங்க தொழில் ரீதியாக. ஒன்று படிப்பு, அடுத்து தொழில். நான் சொந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா, எனக்கு சொந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை நான் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாப்க்கு போகலாமா, இல்லை நான் என்ன என்னோட கேட்டகரியிலே போவேனா, என்னோட பேஷனில் போவேனா, ப்ரொஃபஷனில் போவேனா, நான் படித்த படிப்புக்கான வேலை எனக்கு கிடைக்குமா, இல்லை எனக்கு ஒரு ஃபீல்டு எனக்கு தெரியும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோடய பேஷனை நான் வந்து ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கேன், ஸோ அதில் நான் ஷைன் ஆகணும். அப்படி ஒரு முக்கிய முடிவெடுக்கிறதுக்குன்றது இந்த நேரத்தில் அவங்க பார்க்குறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எனக்கு ரொம்ப நாள் ஆகுதுங்க, குழந்தை நிற்கவே மாட்டேங்குது, குழந்தை தடை இருந்துக்கிட்டே இருக்கு, என்ன காரணம், அப்போ அது ஜாதக ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிறப்புக்கான விஷயங்கள் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான கொடுப்பனை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நேரங்களில் பயன்படுத்திக்கலாம், ஜாதகம் பார்க்குறது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கை சம்மந்தப்படும் போது எப்போல்லாம் வந்துட்டு ஒரு திருமணம் பேச்சு அந்த வயசு வருது அப்படிங்கும்போது இவங்களுக்கு பண்ணலாமா வேணாமா. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நானே நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன், ஒருத்தவங்களுக்கு திருமண காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணை வந்துட்டு ஒரு பையன் காப்பாற்றுற அளவுக்கான ஒரு சக்தி வேணும். அந்த பையனுக்கு அந்த போல்டு இருக்கா? செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணால் 40, 50 வயசானா கூட கல்யாணம் ஆகாது. இன்னைக்கு இருக்க பசங்களை என்னன்னா, பிள்ளைங்களா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும், ஒரு சில பேர் வந்துட்டு எக்ஸ்ட்ரீமாக வெயிட் பண்ணி இன்னும் என்கிட்ட 44 வயசு 48 வயசுல கூட, ஆமாம், அந்த மாதிரி கூட கல்யாணம் ஆகாதவங்க எத்தனையோ பேரை நான் பார்க்குறேன்.
ஆமா, இப்ப அது ரொம்ப காமன் ஆயிடுச்சு இல்ல மேம்?
ஸோ நான் இப்போ அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசும்போது, சும்மா நான் யோசிச்சிருக்கலாமோ, எனக்கு அப்போ தெரியல, எனக்கு ஒரு துணை இருந்திருக்கலாமோன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இப்போ கூட எனக்கு அந்த மாதிரி கிளைண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் அப்படி ஏன் ஃபீல் பண்ணாமல் விட்டுட்டோம், எனக்கு சொல்லாமல் சொல்கிறது கூட ஒரு ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. இன்னைக்கு போய் நான் எப்படி இந்த லைஃப்பை நான் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட எனக்கு பார்த்துக்க ஒரு ஆள் வேணும் இல்லையா, ஒரு துணை தேவை இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அவங்க ஜாதக ரீதியாக பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அப்போ அவங்க என்ன மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்றதுக்கு அவங்க ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா ஆகாதா, நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்துறது பெட்டர்.
ஓகே.
நான் ஒரு 4 பேர் சேர்ந்து நாங்கள் பண்ண போகிறோம், இது ஓகேவா இருக்குமா, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து நம்ம ஒரு பார்ட் டைமாக பண்ணுறோம், பண்ணலாமா வேணாம். சப்போஸ் ஒருத்தருக்கு அங்கே நேம் சரியில்லை, இவர் வந்து ஒருத்தர் ஏமாத்துற மாதிரி இருந்தால் மொத்தமாக கெட்டு போகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா லாக் ஆயிரும், பிரச்சனை ஆகிடும், அந்த அமௌண்ட் லாக் ஆயிரும், வருமா வராதான்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறப்போ அவங்க ஜாதக ஆலோசனை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி வழிமுறைகளை ஃபாலோ பண்ணாங்கன்னா பெட்டர்.
கண்டிப்பா மேம். அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்ப நிறைய பேர் கடவுள் தன்னோட இருக்கிற மாதிரி அந்த நம்பிக்கையை வளர்த்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ருத்ராட்சம் போட்டுக்கிறதா இருக்கட்டும், கடவுளுடைய மோதிரம் போட்டுக்கிறதா இருக்கட்டும், இல்ல கடவுள் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்த அவங்க கூடவே வச்சுக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப வழக்கமாயிடுச்சு. ஒரு ஜோதிடரா நீங்க வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் நீங்க வச்சுக்கிட்டா சிறப்பு அப்படின்னு சொல்லுவீங்க?
நம்ம இந்தந்த ராசிக்காரங்களுக்குன்னு கிடையாது. ஸோ நான் பொதுவாக வந்து எனக்கு வந்து உத்ராட்சம் பிடிக்கும், நான் உத்ராட்சம் வேர் பண்ணியிருக்கேன்.
கிடையாது,
இது எனக்கு வந்து அவராக கொடுத்தது தான். நான் கேட்ட நிமிஷத்தில் எனக்கு கொடுத்த ஒரு விஷயம் இருக்கும். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு வாங்கிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டு போடுறதுன்றது தாராளமாக போடலாம். இவங்க இதை போடணும் அதை வேண்டாம் அப்படின்றதுலாம் எதுவும் கிடையாது, விதிமுறைகள்லாம் கிடையாது.
விதிமுறை கிடையாது.
ஸோ இப்போ இன்னைக்கு வந்து என்னென்னா, ஒரு பொருள் நம்ம கூட வைக்கும்போது நம்மளுடைய பாசிட்டிவ் எனர்ஜி உண்மையிலேயே நம்மளுடைய ஆரா பயங்கரமாக சேஞ்ச் ஆகுறது நம்ம பார்க்க முடியுது. நமக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவான விஷயம் ஒன்றும் இல்லை, நம்ம பயங்கரமாக கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த கோவத்தை தணிக்கிறதுக்கு நீங்கள் உத்ராட்சம் வேர் பண்ணி பாருங்களேன், கோவம் தணியும்.
அப்படியே கண்ட்ரோல் ஆயிடும்,
நிச்சயமாக நிதானமாக செயல்படுவீங்க. ஒரு பொறுமை, ஒரு நிதானம் எல்லாத்துலேயும் அந்த ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு கடவுளை அனுகிரகம் பண்ணும்போது எப்படி இருக்கும் பாருங்களேன். கடவுளை போய் வழிபடும்போது நம்மளோட மனசு அமைதிப்படுதுல, அந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு இடத்துல இவங்க தப்பே பண்ணக்கூட இவன் ஏன் தப்பு பண்ணா, நம்ம சாதாரண ஆளாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு காட்டு மிராண்டித்தனமாக கத்துவோம், கோவப்படுவோம், இப்படி பண்ணிட்டாங்கன்ற அளவுக்கு எகுருவோம் இல்லையா?
பேலன்ஸா இருக்கும் நம்ம மனசு.
இது எல்லாமே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரிலாம் வேர் பண்ணும்போது கடவுள் நம்ம கூட இருக்காரு, அவர் பார்த்துப்பார் அப்படின்னு கடந்து போவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு யதார்த்தமாக கடந்து போகக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுத்துருவாங்க கடவுள். அதனால தான் வந்துட்டு நிறைய பேர் ஒவ்வொரு விஷயங்களை வந்து வேர் பண்ணிக்கிறதுக்கான அர்த்தம் அதுதான். ஒருத்தவங்க உத்ராட்சம் வேர் பண்ணிக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வேல் வச்சுட்டு இருப்பாங்க, கூட வச்சிருப்பாங்க.
அவங்க கூடயே வச்சிருப்பாங்க பர்ஸ்லயோ இல்ல எங்கேயோ.
ஆமாம், ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டில் மாதிரிலாம் சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அவங்க பர்ஸில் வச்சிருப்பாங்க. எனக்கு அவரை கூட வச்சுருந்த மாதிரி தான் எனக்கு கூடயே இருக்காரு.
ஆமா, நான் கூட பர்ஸ்ல வச்சிருப்பேன் சாமி போட்டோ.
நிச்சயமா எனக்கு முருகப்பெருமானும் இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை அம்மாவுமே ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. நமக்கு அது குழந்தை தான். அதான் சொல்றேன், நம்ம வீட்டில் ஒரு பிள்ளைங்க, இவங்கெல்லாம் பிள்ளைங்கள்லாம் எப்படி இருப்பாங்க, அம்மா கிட்ட கொஞ்சுவாங்க. அம்மா திட்டினாங்கன்னா கோவப்பட்டுட்டாங்கன்னா ஐயோ அம்மா நம்ம திட்டாங்களேன்ற மாதிரி கொஞ்ச நேரம் கோவமா இருப்பாங்க. திருப்பி வந்து எந்த ஒரு மனசுல கவலையே இருக்காது. அம்மா திட்டாங்கன்னா அந்த ஒரு ஒரு வஞ்சகம் இருக்காது இல்லையா?
கண்டிப்பா அந்த வன்மம் இல்லாத வெள்ளந்தி இல்லாத மனசு.
திருப்பி அம்மா கிட்ட நிச்சயமா அது வந்துட்டு நம்மளோட முன்னாடியே பிடிச்சிட்டு அழுதுட்டு தொடச்சு நம்ம தான் அடிச்சிருப்போம், அழுதுட்டு திருப்பி வந்து நம்மளையே வந்து தொடச்சிட்டு நிற்கும் இல்லையா? அதுக்கு வழி இல்லைன்ற மாதிரி.
ஆமா,
வழி இல்லைன்னு கிடையாது, அது வந்து ஒரு பாச பிணைப்பு.
உண்மையான பாசம் சொல்லுவாங்க.
நிச்சயம் அந்த மாதிரி தான் நம்மளுடைய கடவுளுடைய நிலைகளுமே. அது அனுபவிக்கும் போது தான் தெரியும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சூடான எனக்கு ஒரு வெப்பமான நிலை தெரியுது அப்படின்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது உணர முடியுமான்னு தெரியாது. ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் தான் அதை உணர முடியும்.
ஆமா,
ஸோ என்னோட ஸ்கின்ல எனக்கு இந்த இடத்துல சில்லுன்னு ஃபீல் ஆகுது அப்படின்றது நான் உணரணும். ஸோ இது வந்து உணர்வுகள் ரீதியான விஷயம். இதை வந்து யாருக்கும் வந்து வெளிச்சம் போட்டு காட்டி இந்த இடத்துல ஒலை கொதிக்குது பாரு, இந்த இடத்துல நெருப்பு புகையுது, நெருப்பு போடுறாங்க அதனால புகையுதுன்றதை நம்ம வெளிப்படையாக காட்ட முடியாது. ஏன்னா இது உள்ளுணர்வுகள் சார்ந்த விஷயம். ஸோ ஒருத்தவங்களுடைய உள்ளுணர்வுகளை சோதிக்கிறதுன்றது அவ்வளவு நல்லது இல்லைன்னு நான் சொல்வேன். அவ்வளோதான். கடவுள் ஒருத்தவங்களோட பயணிக்கிறாங்கன்றதை அவங்கவுங்க உணர்ந்தால் மட்டுமே சொல்ல முடியும்.
போதும்.